தனது உடலின் எடை கூடிக்கொண்டே போவதை நினைத்து மன வருத்தத்தில் இருந்தாள் மகிழா. உடலில் சர்க்கரையின் அளவு அதிகரித்ததால் கட்டிலிலிருந்து இறங்கி பாதங்களை தரையில் வைக்கும்போது கடுமையான வலி ஏற்பட கண்களில் கண்ணீர் பெருக துடித்தாள். முன்பு போல் ஓடியாடி வேலை செய்ய வாய்ப்புகள் இல்லாததும் தற்போதைய உடல் எடைக்கு காரணம் என்பதுதான் சரியான விடை என்பதும் அவளுக்கு தெரியாமல் இல்லை. வயசான காலத்துல உதவிக்கு ஆள் இல்லாட்டையும் காலு நல்லா இருந்தா அது போதும், சொத்து இருந்தா சுகமா இருக்கலாம்னு நினைச்சு பணம் பணம்னு உடம்ப பத்தி யோசிக்காம கண்டதை நேரங்கெட்ட நேரத்துக்கு நல்லதா கெட்டதான்னு பார்க்காம தின்னு போட்டு இப்ப கவலைப்பட்டு என்ன பண்றது? கிராமத்திலிருந்து வந்திருந்த வயதான தாய் சிவகாமி கூற கேட்டு கண்ணீர் சிந்தினாள். உணவு கட்டுப்பாடுகளை கடைபிடித்து உடற்பயிற்சி செய்தாள். நடைப்பயிற்சியும் செய்தாள். மருத்துவரை சந்தித்து மாத்திரைகளையும் சாப்பிட்டாள். ஆணைய பூனையாக்க முயற்சி பண்றது எப்படியோ அப்படித்தான் உன்ற உடம்ப குறைக்க முயற்சி பண்றது. பசி பட்டினின்னு கிடந்து செத்துக்கித்து தொலைஞ்சிராத, பிள்ளைங்களுக்கு அம்மா இல்லாம போயிட போது. கணவன் குகன் பேசியதை கேட்டு கண்ணீர் சிந்தியபடி வருந்தினாள். தற்கால வாழ்க்கை முறையில் வாழும் முறையை மாற்றியமைப்பதே ஆரோக்கியத்துக்கான வழி என யோசித்தாள். என்னதான் தினமும் ஒரு மணி நேரம் நடந்தாலும் சில சமயம் சோம்பல் காலையில் எழ முடியாமல் செய்துவிடுகிறது. மாதத்தில் பத்து நாட்கள் நடப்பதும் இருபது நாட்கள் காலை எட்டு மணி வரை படுத்தே கிடப்பதுமான நிலையை மாற்றியே ஆக வேண்டும். உடம்பில் வியர்வை வர வேண்டும் என உறுதியாக முடிவெடுத்தவள் நகரத்திலிருந்து கிராமத்தில் தனது தந்தையின் தோட்டத்திலுள்ள வீட்டிற்கு பத்து நாட்கள் அலுவலகத்தில் விடுமுறை எடுத்து சென்றாள். கிராமத்திலும் தோட்டத்து முதலாளி குடும்பத்தினர் மற்றவர்களுடைய தோட்டத்து வேலைக்கு செல்ல மாட்டார்கள். தங்களது தோட்டத்து வேலைக்கு ஆட்களை வர வைத்து அவர்களுடன் தாங்களும் சேர்ந்து வேலை செய்வார்கள். ஒரு நாள் வெயிலில் வயலில் ஆட்களுடன் களையெடுக்க போன மகிழா இரவு தூக்கம் பிடிக்காமல் அல்ல நரம்பு புடிச்சிருச்சு, ஐயோ வலி தாங்க முடியல என துடித்தவளுக்கு தாய் இடுப்புக்கு விளக்கெண்ணெய் தடவி நீவி விட்ட பின்பே உறங்கினாள். இந்த வேலை எனக்கு ஒத்து வராது, இருந்தாலும் நாளைக்கு சோளம் சாலிடுற வேலைய நான் பாக்குறேன் என கூறி மாடுகளை ஏரில் பூட்டி ஓட்டுபவருக்கு பின்னால் காலையிலிருந்து மாலை வரை நடந்தே சோளம் சாலிட்டாள். தலைக்கு சிம்மாடு போல் சேலை தலைப்பை கட்டியதால் வெயில் உடலை தாக்கவில்லை. ஆனால் உடம்புக்கு குளித்தது போல் வியர்வை சேலையை ஈரமாக்கியிருந்தது. காலையில் மோருடன் இஞ்சி போட்ட கம்மஞ்சோறு, மதியம் கீரை சட்னியுடன் ராகி களி, மதியம் தூங்காமல் நவாப்பழம், கொய்யாப்பழம், சீத்தாப்பழம், பப்பாளி என மரத்திலிருந்தே கொக்கி கத்தி பயன்படுத்தி தானாக பறித்து சாப்பிட்டது மகிழ்ச்சியாக இருந்தது. இரவு மரவள்ளி கிழங்கு வேக வைத்து கஞ்சியுடன் சேர்த்து சூடாக தாய் கொடுக்க சாப்பிட்ட பின் சூடான நீரில் குளித்துவிட்டு வீட்டிற்கு வெளியே போட்டிருந்த கயிற்று கட்டிலில் தலை சாய்த்தவள் காலையில் சூரிய ஒளிக்கதிர்கள் உடல் மீது சுல்லென்று பட்ட பின்பே எழுந்தாள். நாய், பூனை, கோழி, ஆடு, மாடு என தன்னை சுற்றி இவற்றோடு மயில், குயில், சிட்டுக்குருவி, காகம் என பறவைகளின் செயல்களும் மனதை சாந்தமாக்கியதை உணர்ந்தவள் பணத்தேவை முற்றிலும் இல்லாமல் போனதை நினைத்து ஆச்சரியப்பட்டாள். தோட்டத்தில் விளைவதையே உண்பதால் ஆடைகளுக்கான செலவை தவிர வேறு ஏதுமில்லாத நிலை.
மனதை சாந்தமாக்கியிருந்தது. நகர கட்டுப்பாடுகள் ஏதுமின்றி ஒரு குழந்தையை போன்ற மனநிலையில் வாழ்வதுதான் ஆரோக்கியத்துக்கான அடித்தளம் என்பதை புரிந்து கொண்டாள். அந்த காலத்துல கிராமத்துல சாப்பிட்டு முடிச்சவங்களுக்கு பொஞ்சாதிக வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு புருஷனுக்கு எடுத்து கொடுத்தாங்க. இந்த காலத்துல சாப்பிட்ட பின்னால பொஞ்சாதிக புருஷனுக்கு மாத்திரை மருந்து எடுத்து கொடுக்கறாங்க. நாம பிறந்ததே காக்கா குருவி ஒரே இடத்துல உட்கார்ந்து கிடக்காம எப்படி அங்கேயும் இங்கேயும் பறந்துட்டே இருக்குதோ அந்த மாதிரி நாமளும் ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டே இருக்கத்தான். அதை விட்டு போட்டு எல்லாத்தையும் மிஸ்ஸுனே பண்ணுச்சுன்னா உன்னையாட்ட உடம்ப பெருக்க வச்சுட்டு கடைசி காலத்துல நடக்க முடியாம அவதிப்பட வேண்டியதுதான். எழுபது வயதிலும் ஓய்வின்றி காட்டில் வேலை செய்து உடலை நோயின்றி வைத்திருக்கும் தாயின் அனுபவ பேச்சில் மனம் மாறினாள். படிப்பு வேலை என்பது ஆரோக்கியத்தை காப்பதில்லை. தன்னை கவனிக்க நேரமே கிடைப்பதில்லை. ஆடம்பர தேவைகளுக்காக அவசிய தேவைகளை தொலைத்து கொண்டிருக்கிறோம். அன்று நண்பிகளுடன் அலைபேசியில் பேசினாள். குனிந்து நிமிர்ந்து அடிக்கடி எழுந்து நடந்து செய்யும் வேலைகளை பார்க்காதவர்கள் பணத்தை மட்டும் சேர்க்கும் அளவிற்கே நோயையும் சேர்த்து கொள்கின்றனர் என தனது அலுவலகத்தில் இருப்போரிடம் பேசியதை கேட்டு அனைவரும் கைத்தட்டினர். பத்து நாட்கள் விடுமுறையில் தோட்டத்து வேலையை செய்தவளுக்கு ஐந்து கிலோ எடை குறைந்திருந்தது. தொடர்ந்து தோட்டத்து வேலையை செய்ய முடியாத சூழ்நிலை இருந்தாலும் வார விடுமுறை நாட்களில் தோட்டத்தில் தங்கி வேலை செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டாள். அலுவலகத்தில் இருந்த நண்பர்களும் வார விடுமுறை நாட்களில் மகிழாவுடன் வந்து கிராமத்து தோட்டத்தில் வேலை செய்து கழித்தனர். கூலி வாங்காத வேலைக்காரங்க தோட்டத்துக்கு வேலைக்கு கிடைச்சிட்டாங்க என நினைத்து மகிழாவின் தாய் சிவகாமி ஆனந்தப்பட்டது முகத்தின் சிரிப்பே காட்டி கொடுத்தது. சாப்பாடும் போட்டு பணம் கேட்காத உடற்பயிற்சி கூடம் நமக்கு கிடைத்து விட்டது என நினைத்து மகிழாவின் அலுவலக ஊழியர்களும் மகிழ்ச்சியடைந்தனர். இரத்த பரிசோதனை செய்த போது சர்க்கரையின் அளவு குறைந்திருப்பதை பார்த்து மருத்துவரே ஆச்சரியப்பட்டு போனார். சர்க்கரை நோயின் அளவை குறைக்கும் இலவச இன்சுலின் உழைப்பு என தத்துவமாக தனது அனுபவத்தை எழுதி நண்பர்களின் வாட்ஸ்அப் குழுவில் பதிவிட்டாள் மகிழா.